Fifth standard mathematicsல exercise two point சிக்ஸில் கழித்தல் கணக்குகள் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அந்த கழித்தல் கணக்குகள் தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். கணக்குகளை நாம் எடுத்து எழுதிட்டோம். இப்போ கழித்தல் செயல்பாடு செஞ்சு இந்த கணக்குகளுக்கு எப்படி ஆன்சர் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இது ஃபஸ்ட்டு கணக்கு. கூட்டலாக இருந்தாலும் கழித்தலாக இருந்தாலும் எப்போவுமே ஒன்றுகள்லேருந்து தான் செய்யணும் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கிறோம். ஸோ இதில் வந்து இடமதிப்பு போட்டோம்னா இது வந்து ஒன்றுகள், பத்துகள், நூறுகள், ஆயிரங்கள், பத்தாயிரங்கள், அந்த மாதிரி இடமதிப்பு போட்டுக்கிட்டோம்னா கணக்கில் எப்போவுமே நமக்கு தவறு வராது. இப்போ ஒன்றுகள்லேருந்து தான் கழிக்க ஆரம்பிக்கிறோம். மேலே ஏழு இருக்குது. நம்ம இருப்பு தான் மேலே இருக்கும். நம்மள்கிட்ட என்ன இருக்குதோ அது வந்து மேலே இருக்கும். அதுலேருந்து கொடுக்க வேண்டியது கீழே இருக்கும். நம்மக்கிட்ட ஏழு இருக்குது. ஏழில் அஞ்சை கொடுத்துட்டோம்னா மீதி ரெண்டு இருக்கும். அதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிறது நாலு தான், ஆனால் நம்ம கொடுக்க வேண்டியது ஏழு. வெறுமனே நாலை வச்சுக்கிட்டு ஏழு கொடுக்க முடியுமா? முடியாது. அப்போ இந்த நாலு என்ன செய்யுது? ஒரு ஹெல்ப் எதிர்பார்க்குது, ஒரு உதவி. பக்கத்தில் போய் உதவி கேட்குது. அப்போ இந்த நூறுகளில் இருக்கிற இந்த நம்பர் வந்து என்ன செய்யுது? ஒரு ஹெல்ப் பண்ணுது, ஒன்று கொடுக்குது. அப்போ அந்த ஒன்று இங்கே வரும்போது பதினாலு ஆயிடுது. பதினாலு இருக்குது இப்போ நம்மக்கிட்ட. அந்த பதினாலில் ஏழு கொடுத்துட்டோம்னா மீதிக்கு இருப்பு வந்து ஏழு இருக்கும். இந்த மூணு தான் இங்கே ஒன்று கொடுத்துருச்சுல்ல, அப்போ இதுட்டு எவ்வளோ தான் இருக்கும்? ரெண்டு தான் இருக்கும். இங்கே இருக்கிறதோ ரெண்டு தான். ரெண்டு இருக்கும்போது நம்ம நாலு வந்து தர முடியாது. அப்போ இந்த ரெண்டு என்ன செய்யுது? பக்கத்தில் போய் ஒரு ஹெல்ப் கேட்குது. உடனே இந்த எட்டு ஒன்று கொடுத்து ஹெல்ப் பண்ணுது. இந்த எட்டு வந்து ஒன்று கொடுத்துட்டதால இங்கே மீதி எவ்வளோ இருக்கும்? ஏழு தான் இருக்கும். இந்த இடத்த நம்ம சரி பண்ணிட்டோம்னா கணக்கு தப்பே இல்லாத வரும். எட்டு இங்கே ஒன்று கொடுத்ததால இங்கே பன்னெண்டு இருக்குது. பன்னெண்டு இருக்குது இப்போ நம்மக்கிட்ட. அந்த பன்னெண்டில் நாலு கொடுத்துட்டோம்னா மீதி எட்டு இருக்கும். இங்கே ஏழு இருக்குது, ஆனால் நம்ம தர வேண்டியது ஒன்பது. ஏழை வச்சுக்கிட்டு ஒன்பது தர முடியுமா? முடியாது. அப்போ இந்த ஏழு வந்து இங்கே போய் ஒரு ஹெல்ப் கேட்கும். இந்த நம்பர் வந்து ஒரு ஒன்று கொடுத்து ஹெல்ப் பண்ணும். ஒன்று கொடுத்துட்டதால இங்கே எவ்வளோ இருக்கும்? ஆறு தான் இருக்கும். அப்போ இங்கே பதினேழு வந்துடுது. ஏன்னா இங்கேருந்து ஒரு ஹெல்ப் வாங்கிட்டதால பதினேழு இருக்குது இப்போ நம்மக்கிட்ட. அதில் ஒன்பது கொடுத்துட்டா மீதி எவ்வளோ இருக்கும்? எட்டு இருக்கும். இங்கே ஆறு இருக்குது. ஆறு வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ஆறுலேருந்து அஞ்சு கொடுக்குறோம். அஞ்சு கொடுத்துட்டோம்னா மீதி ஒன்று இருக்கும். இதுதான் வந்து இந்த கணக்கோட விடை. எப்போவுமே மேலே இருக்கிற நம்பர் நம்மக்கிட்ட இருக்கிற இருப்பு, நம்ம அதான் வச்சுருக்குறோம். கீழே இருக்கிறத நம்ம கொடுக்கணும். நம்மக்கிட்ட இருந்தால் தான் கொடுக்க முடியும். இல்லைன்னும் பொழுது பக்கத்தில் போய் ஹெல்ப் கேட்குறோம். இதுதான் கழித்தலோட பேசிக். இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம்னா கணக்கில் எங்கேயுமே தவறுன்றது வராது. அடுத்த கணக்கு பார்த்துடலாமா?
இதுலேயும் இடமதிப்பை ஃபஸ்ட்டு போட்டுப்போம். இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது இதுதான், நம்ம கொடுக்க போகிறது இது. இப்போ கழித்தல் வந்து ஒன்றுகள்லேருந்து ஆரம்பித்து செய்யணும். நம்மக்கிட்ட இருக்கிறது வெறும் ஆறு தான் இருக்குது. ஆனால் நம்ம தர வேண்டியது எட்டு. நம்மகிட்ட இருக்கிறத விட கொடுக்க வேண்டியது அதிகமாக இருக்குது. அப்போ இந்த ஆறை வச்சுக்கிட்டு நம்ம எட்டு தர முடியுமா? முடியாது. அப்போ இந்த ஆறு போய் என்ன செய்யுது? பக்கத்தில் ஹெல்ப் கேட்குது. அப்போ இந்த அஞ்சு என்ன செய்யுது? பக்கத்து வீடு தானேன்னு ஒன்று கொடுத்து ஹெல்ப் பண்ணுது. அஞ்சு இருந்ததே அஞ்சு தான், ஒன்று கொடுத்துடுச்சு. அப்போ மீதி இங்கே எத்தனை இருக்கும்? நாலு தான் இருக்கும் அதுகிட்ட. ஏன்னா அதுதான் ஒன்று கொடுத்துருச்சு இல்லையா? இப்போ இங்கேருந்து ஒன்று ஹெல்ப் வாங்கினது இது பதினாறு ஆயிடுச்சு. பதினாறில் எட்டு போயிடுச்சுன்னா மீதி எட்டு. இங்கே நாலு தான் இருக்குது. இந்த நாலில் நாலு போய் இருந்ததே நாலு தான். அந்த நாளையும் நம்ம என்ன செஞ்சிட்டோம்? கொடுத்துட்டோம். அப்போ நம்மக்கிட்ட ஒன்றுமே இருக்காது, பூஜ்ஜியம். இங்கே இருக்கிறதே பூஜ்ஜியம், ஒன்றுமே கிடையாது. ஆனால் நம்ம ஏழு கொடுக்கணும். எப்படி கொடுக்கறது? உடனே பக்கத்தில் போய் ஹெல்ப் கேட்குறோம். இவங்க வந்து ஒன்று கொடுக்குறாங்க. அப்போ இங்கே பத்தாயிடுது. இவங்க வந்து ஒன்று கொடுத்துட்டாங்கல்ல, அப்போ இங்கே எவ்வளோ தான் இருக்கும்? ஆறு தான் இருக்கும். இந்த இடத்த நம்ம முதல்ல சரி பண்ணிடணும். ஏழு வந்து ஒன்றை கொடுத்துட்டாங்க, மீதி இங்கே ஆறு தான் இருக்கும். இங்கே ஒன்று வந்தது இவங்க பத்தாயிட்டாங்க. இப்போ பத்தில் ஏழு கொடுக்கலாம். பத்து இருக்குது, ஏழு கொடுத்துட்டோம், மீதி மூணு. இங்கே ஆறு இருக்குது, ஆறில் மூணு கொடுக்கலாம், மீதி மூணு. இங்கே ஆறு இருக்குது, இங்கே ஒன்றுமே நம்ம தர வேண்டாம். இந்த ஆறு அப்படியே இங்கே கீழே வந்துடும். இதான் ஆன்சர். ஓகே தானே? இப்போ மூணாவது கணக்கு பார்க்குறோம். இதுலேயும் வந்து நம்ம இடமதிப்பை போட்டுக்கலாம். ஒன்று, பத்து, நூறு, ஆயிரம், பத்தாயிரம், லட்சம். எப்போவுமே இடமதிப்பு பை ஹார்ட் மெமரியாக வச்சுட்டிங்கன்னா கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் எல்லாமே நமக்கு சரியாக வந்துடும். இப்போ இது வந்து கழித்தல் கணக்கு ஒன்றுகள்லேருந்து ஆரம்பிக்கிறோம். நம்மள்கிட்ட இருக்கிறது ஆறு தான் இருக்குது, நாம் கொடுக்க வேண்டியது எட்டு. இருக்கிறது நம்மக்கிட்ட கொஞ்சம் தான் இருக்குது, ஆறு தான் இருக்குது. ஆனால் எட்டு கொடுக்க முடியாது. அதனால் இந்த ஆறு போய் பக்கத்தில் ஹெல்ப் கேட்கும். இவங்க ஒன்று கொடுத்து ஹெல்ப் பண்ணுறாங்க. இவங்க ஒன்று கொடுத்துட்டாங்க. அப்போ இங்கே எவ்வளோ தான் இருக்கும்? இங்கேயும் ஆறு தான் இருக்கும். ஏன்னா ஏழு இருந்துச்சு, ஒன்று கொடுத்துட்டாங்க. அப்போ மீதி இங்கே ஆறு இருக்கும். இதை இந்த இடத்த சரி பண்ணிட்டோமா? அடுத்து இப்போ இங்கே வரும். இப்போ பதினாறு இருக்குது. பதினாறில் எட்டு தாராளமாக கொடுக்கலாம். பதினாறில் எட்டு போயிடுச்சுன்னா எட்டு.
இங்கே ஆறு தான் இருக்குது, ஆனால் நம்ம ஏழு தரணும். அப்போ ஒன்று குறையுது. அப்போ இந்த ஆறு என்ன செய்யும்? பக்கத்தில் போய் ஹெல்ப் கேட்கும். இவங்க மீண்டும் ஒன்று கொடுக்குறாங்க. மூணு இருந்துச்சு, ஒன்று கொடுத்துட்டாங்கன்னா இங்கே இருக்கிறது ரெண்டு. இப்போ இங்கே பதினாறு இருக்குது. பதினாறில் ஏழு போயிடுச்சுன்னா ஒன்பது. இதில் இன்னொரு விதமான கழித்தலும் இருக்குது. பதினாறில் ஏழு போயிடுச்சுன்னா ஒன்பதுன்னு கண்டுபிடிக்க தெரியாது. அப்போ என்ன செய்யலாம்? இங்கே பதினாறு இருக்கு இல்லையா, இங்கே ஏழு இருக்கு இல்லையா, ஏழுக்கு அப்புறம் என்ன வரும்? எட்டு வரும் இல்லையா? இதுக்கு அடுத்து வர நம்பர்லேருந்து இந்த நம்பர் வரைக்கும் சொல்லணும். இப்போ ஏழு இருக்குது, ஏழுக்கு அப்புறம் எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு. இதை எண்ணலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. ஒன்பது வந்துடுச்சா? இப்படியும் போடலாம். இல்லைனா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு. முதல்ல பதினாறு கோட்டை போட்டுருவோம் நம்மக்கிட்ட இருக்கிறது. அதில் நம்ம கழிக்க வேண்டியது ஏழு, அஞ்சு, ஆறு, ஏழு கழிச்சிட்டோம். மீதி இருக்கிறது ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. இப்படியும் போடலாம். ரெண்டு மெத்தடில் போடலாம். எனக்கு ஈஸியாக கூட்ட தெரியும், கழிக்க தெரியும் அப்படின்றவங்க பதினாறில் ஏழு போயிடுச்சுன்னா ஒன்பது அப்படி போடலாம். எனக்கு தெரியாது, நான் இப்போ தான் கற்றுக்கிறேன் அப்படின்றவங்க இங்கே பதினாறு இருந்துச்சுன்னா முதல்ல பதினாறு கோடை போட்டுட்டு அதில் கழிக்க வேண்டியது ஏழு, ஏழு கோட்டை கழிச்சிட்டு மீதியை போடலாம். அப்படி இல்லைன்னா கொடுத்துருக்கிற நம்பருக்கு அடுத்த நம்பர்லேருந்து பதினாறு வரைக்கும் கோடு போட்டு எண்ணி எழுதலாம். ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. சரி, இப்போ நம்ம இங்கே வருவோம். இங்கே இருக்கிறது ரெண்டு தான், இருக்கிறதே ரெண்டு தான். ஸோ இந்த ரெண்டு வந்து என்ன செய்யுது? பக்கத்தில் ஒரு ஹெல்ப்பு கேட்குது. அப்போ இந்த எட்டு என்ன செய்யுது? ஒரு ஒன்றை கொடுத்துருச்சிங்க, மீதி ஏழு இருக்கும். இங்கே பன்னெண்டு வந்துடுச்சா? பன்னெண்டில் ஒன்பது போயிடுச்சுன்னா மூணு. அப்படி இல்லையா? ஒன்பதுக்கு அப்புறம் என்ன வரும்? பத்து, பதினொன்று, பன்னெண்டு. ஒன்று, ரெண்டு, மூணு கூட போட்டோமா? இப்படியும் சிம்பிளாக போடலாம். இது ஒரு மெத்தட் போட்டு காட்டுறேன், அவ்வளோதான். பன்னெண்டில் ஒன்பது போயிடுச்சுன்னா மூணு. இங்கே இருக்கிறது ஏழு, நம்ம தர வேண்டியது ஏழு தான். இருந்த ஏழையுமே கொடுத்துட்டோம். அப்போ நம்மகிட்ட ஒன்றுமே இருக்காது, பூஜ்ஜியம். இங்கே அஞ்சு இருக்குது, அஞ்சில் நாலு கொடுத்துட்டோம், மீதி ஒன்று இருக்குது. இங்கே இருக்கிறதே ஒன்று தான், இங்கே ஒன்றுமே தர வேண்டாம், அந்த ஒன்று அப்படியே கீழே வந்துடும். இதுதான் ஆன்சர். அடுத்த கணக்கு ஃபோர்த் ஒன்.
ஒன்று, பத்து, நூறு, ஆயிரம், பத்தாயிரம். இப்போது ஒன்றுலேருந்து கழிக்க ஆரம்பிக்கிறோம். இங்கே பூஜ்ஜியம் தான், நம்மள்ட்ட ஒன்றுமே கிடையாது, ஜீரோ. ஆனால் நம்ம எட்டு தரணும். இப்போ இந்த ஜீரோ போய் இங்கே ஹெல்ப்பு கேட்குது. ஆக்சுவலாக இவங்கள்ட்டையும் ஒன்றுமே இல்லை. இப்போது இவங்களும் ஜீரோவாக இருக்காங்க. அப்போ இவங்களும் போய் இங்கே கேட்குறாங்க. உடனே இந்த ஏழு என்ன செய்யுது, ஒரு ஒன்றை கொடுத்துடுச்சு, மீதி இங்கே ஆறு தான் இருக்குது. இந்த இடத்த ஃபஸ்ட்டு சரி பண்ணிடணும். ஒன்று கொடுத்துட்டு இங்கே ஆறு தான் இருக்குது. இப்போ இங்கே பத்து வந்துடுச்சு. இந்த பத்து என்ன செய்யலாம், இதுக்கு ஒன்று கொடுத்து ஹெல்ப் பண்ணலாம். அப்போ இந்த பத்து இங்கே ஒன்று கொடுத்துருது. பத்தில் ஒன்று கொடுத்துட்டதால இங்கே என்ன இருக்கும், ஒன்பது இருக்கும். இப்போ மூணு ஸ்தானத்தை நம்ம சரி பண்ணியிருக்கோம். இப்போ இங்கே பத்து வந்துடுச்சா, பத்தில் எட்டு போயிடுச்சுன்னா ரெண்டு, ஒன்பது இருக்கா, ஒன்பதில் மூணு போயிடுச்சுன்னா ஆறு, ஆறு இருக்கா, ஆறில் அஞ்சு கொடுத்துட்டா ஒன்று, ஒன்பது இருக்கா, ஒன்பதில் நாலு கொடுத்துட்டா அஞ்சு, எட்டு இருக்கா, எட்டில் ஒன்றுமே நம்ம தர வேணாம், எட்டு அப்படியே வந்துடும். ஸோ நாம் மேலே இருக்க அந்த இடமதிப்பில் இருக்க எண்களை சரியாக நம்ம பாரோ பண்ணி இடத்த கிளியர் பண்ணி வைக்கணும். இங்கே ஒன்றுமே இல்லை, இவங்க இங்கே ஹெல்ப் கேட்குறாங்க, இங்கேயும் ஒன்றுமே இல்லை, இவங்க இங்கே ஹெல்ப் கேட்குறாங்க. இந்த ஏழு ஒன்றை கொடுத்துட்டாங்க, அப்போ இங்கே ஆறு தான் இருக்கும். இங்கே ஒன்று வாங்கினது இது பத்தாயிடுது, இது இங்கே ஒன்று கொடுக்குது, அப்போ இங்கே ஒன்பது தான் இருக்கும். ஏன்னா இங்கே பத்து வந்து ஒன்று கொடுத்துட்டா இங்கே ஒன்பது வரும். இங்கேருந்து ஒன்று கடை வாங்கினதால இவங்க பத்தாயிடுறாங்க. இது இந்த இடத்த நம்ம வந்து சரி பண்ணிட்டோம்னா ஆன்சர் நமக்கு ஈஸியாக வந்துடும். அடுத்த கணக்கு, ராகுலிடம் இருக்கிற அஞ்சல் தலைகள் மூவாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒன்பது, ரவியிடம் இருக்க அஞ்சல் தலைகள் நாலாயிரத்தி இருபத்தி ஒன்று. ரெண்டு பேரில் யார்கிட்ட அதிகமாக இருக்குது? இவங்கள்ட்ட தான் அதிகமாக இருக்குது. அப்போ இதுலேருந்து தான் இதை கழிக்கணும். எப்படி அதிகமாக இருக்குன்னு கண்டுபிடிச்சோம்? அந்த ஒப்பிடுதல், பெரிய எண் சிறிய எண் ஒப்பிடுதல்லாம் நமக்கு தெரியும், ஃபோர்த்தில் படிச்சிருப்போம். இப்போ இந்த இடத்த ஒப்பிட்டாலே தெரியுது, இங்கே மூணு இருக்குது, இங்கே நாலு இருக்குது. அப்போ இதான் பெருசு. ரவி கிட்ட தான் அதிகமாக இருக்குது. அப்போ ரவி கிட்ட இருக்கிறதுலேருந்து ராகுல் கிட்ட இருக்கிறத கழிக்கிறோம். ஒன்றுகள்லேருந்து ஆரம்பிக்கணும். ஒன்று, பத்து, நூறு, ஆயிரம். ஒன்றுகளில் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. ஆனால் ஒரு ஒன்பது கொடுக்கணும். அப்போ இந்த ஒன்று என்ன பண்ணுது, இங்கே போய் ஹெல்ப் கேட்குது. இந்த ரெண்டு என்ன செய்யுது, ஒன்று கொடுத்து ஹெல்ப் பண்ணிவிட்டு மீதி அதுகிட்ட ஒன்று தான் இருக்கும். இருந்ததே ரெண்டு தான், ஒன்று இங்கே கொடுத்துச்சு, ஒன்று வச்சுருக்கு. சரிதானா? இப்போ இங்கே பதினொன்று இருக்குது. பதினொன்றில் ஒம்பது போயிடுச்சுன்னா ரெண்டு. இங்கே ஒன்று தான் இருக்குது, ஆனால் எட்டு தரணும். இந்த ஒன்று போய் இங்கே ஹெல்ப் கேட்குது, ஆனால் இவங்கள்ட்டையும் ஒன்றும் இல்லை. ஒன்று இவங்க வந்து இங்கே ஹெல்ப் கேட்குறாங்க. இந்த நாலு வந்து ஒன்றை கொடுத்துருச்சு, மீதி மூணு இருக்குது. இப்போ இங்கே பத்து இருக்குது. இவங்க மறுபடியும் வந்து இங்கே ஹெல்ப் கேட்குறாங்க. இந்த பத்து வந்து இன்னும் ஒன்று கொடுக்குது. இங்கே ஒன்று கொடுத்துட்டதால இங்கே ஒன்பது தான் இருக்கும். இப்போ இங்கே பதினொன்று வந்துடுச்சு. பதினொன்றில் எட்டு போயிடுச்சுன்னா மூணு.
ஒன்பதில் ரெண்டு போயிடுச்சுன்னா ஏழு, இருந்ததே மூணு தான், மூணு போயிடுச்சுன்னா பூஜ்ஜியம், அதை போட வேண்டாம். அப்போ ராகுலிடம் அதிகமாக உள்ள ரவியிடம் அதிகமாக உள்ள அஞ்சல் தலைகள் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு அஞ்சல் தலைகள் ரவி கிட்ட அதிகமாக இருக்குது, ராகுலை விட அதிகமாக வச்சுருக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். இந்த பாரோ பண்ணுற பிளேசஸ் வந்து கொஞ்சம் கவனமாக நம்ம சரி பண்ணணும். இதை மாதிரி போட்டால் நமக்கு புரியும், எங்கேருந்து எவ்வளோ வாங்கணும், எவ்வளோ கொடுத்தோம் என்னன்னு கரெக்டாக புரியும். அடுத்த கணக்கு, இதுக்கு வந்து நம்ம கொஷின் எழுதணும். அவங்க கணக்கு கொடுத்துட்டாங்க, நாம் கொஷின் எழுதணும். அவங்க கணக்கு புக்லேயே கொடுத்துருக்குறாங்க, அந்த புக்கை ரெஃபர் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுமே அதுக்கு நாம் எழுத வேண்டிய கொஷின் தான் ஆன்சரே. கீதான்றவங்க கணிப்பொறி வாங்கினாங்க இந்த ரூபாய்க்கு, சீதான்றவங்க பிரிண்டர் வாங்கினாங்க இந்த ரூபாய்க்கு. ரெண்டில் எது விலை அதிகம், எவ்வளவு ரூபாய் அதிகம் அப்படின்னு நாம் ஒரு கணக்கு ஃப்ரேம் பண்ணுறோம். அவங்க ஆன்சர் கொடுத்துட்டு நம்மளை கணக்கு எழுதுங்கன்னு சொல்லியிருந்தாங்க, அதனால் இதுதான் அந்த கணக்கு. அதே மாதிரி என் வீட்டிலிருந்து பள்ளி இவ்வளவு தொலைமீட்டர் உள்ள தொலைவில் உள்ளது, சந்தை இவ்வளோ மீட்டர் தொலைவில் உள்ளது, பள்ளியை விட சந்தை எவ்வளோ மீட்டர் தூரம் அதிகமாக உள்ளது. இதுவும் ஒரு கணக்கு தான். இதோட பயிற்சி வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you.